இன்றைக்கி வந்து ஒரு Night market போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஏன்னா பேங்காக்ல ரொம்ப டிராஃபிக் இருக்கிறனால.
ครับสวัสดีครับ
பேர் வேறு எனக்கு வாயில் வர மாட்டேங்குது. என்ன market இது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Hi, welcome to Tamil Mom in Pattaya channel. இன்றைக்கி வந்து நாங்கள் பேங்காக்ல ஸ்டே பண்ணிட்டோம் லக்கியோட பாஸ்போர்ட் ரெனிவலுக்கு அப்புறம். இன்றைக்கி வந்து ஒரு Night market போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அங்கே வந்து நிறைய வந்து தாய் ஃபுட்டு, அப்புறம் நிறைய ஷாப்பிங்லாம் பண்ணலாம். நீங்களும் எங்கள் கூட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் கார் வந்து வந்துருச்சு. நான் டாக்ஸி புக் பண்ணிட்டேன். ஏன்னா பேங்காக்ல ரொம்ப டிராஃபிக் இருக்கிறனால நம்மளால் டிரைவ் பண்ண முடியாதுங்க.
கைஸ் இங்கே பாருங்கள், நாங்கள் டாக்ஸியில் போயிட்டுருக்கோம் மார்க்கெட்டுக்கு. அந்த வேல டிராஃபிக் பாருங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே நைட் வேறு. பேசிக்காகவே பேங்காக்கில் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடேன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ டிஸ்டன்ஸ் கம்மி தான், பட் ட்ராவலிங் டைம் வந்து மோர் தென் 45 மினிட்ஸ் காட்டுது. இங்கே பாருங்களேன், நீங்கள் எந்த டாக்ஸி வந்து பேங்காக்கில் புக் பண்ணாலும் இந்த மாதிரி அவங்க டிரைவர்ஸோட நேம் வந்து இந்த மாதிரி பேட்ச் வச்சுருப்பாங்க. ஸோ that இதை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா கூட இந்த நம்பரை நீங்கள் ரெஃபர் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து டிரைவர் வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர்கிட்ட தான் பேசிட்டு வந்துட்டுருக்கோம். சே ஹாய்ண்ணா, I'll take you.
ครับสวัสดีครับ มี no vaccine เนี่ย
Okay, no vaccine, okay.
แต่ no problem เพราะมีno smoke no drink เหรอ
Okay, I understand.
47.
47, oh, okay. How many kids you have?
Two ครับ
Two. Okay. Studying?
One son ก็ two son หมดเลย One son here soldier.
Two son. Okay. Soldier.
ครับ
Oh, good. Okay friends, இங்கே பாருங்கள், நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு டாக்ஸி கிளம்பிருச்சு. கைஸ் பாருங்கள், இந்த market வந்துட்டோம். இந்த market பேர் வேறு எனக்கு வாயில் வர மாட்டேங்குது. என்ன market இது?
Jodd Fair night market.
ஆமாம், அந்த market தான்.
எந்த market?
Jodd Fair night market. மார்க்கெட்குள்ளே போகிறோம். இதுதான் என்ட்ரன்ஸ். இது
இந்த market பேர் வந்து ஜாட் ஃபேர் நைட் மார்க்கெட்டு. இது வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓல்டு இருக்குது, இது வந்து நியூ market. இப்போ I think ஒரு 1 இயர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் ஓப்பன் பண்ணி.
உள்ளே நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதை டேஸ்ட் பண்ணலாம் தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
ஹாய். ஷூர். ஓகே. சூப்பராக இருக்குல்ல கேசல். இது ஃப்ரண்ட்லேயே வந்து கேசல் மாதிரி வச்சுருக்காங்க.
செமையாக இருக்குங்க கேசல்.
நல்லா இருக்குல்ல?
இதாங்க கேசல், செமையாக இருக்குது. கிட்ஸ் எல்லாம் வந்தால் கன்ஃபார்மாக என்ஜாய் பண்ணுவாங்க. லக்கி, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உள்ளே போய் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு?
ஓகே.
கேசல்குள்ளே போகலாமா? வாங்க. நம்மளால் ரியல் கேசலில் தான் போக முடியாது, இந்த ரீல் கேசலில் வேணால் போகலாம்.
Boba.
இங்கே வரலான்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் பிளான் பண்ணும்போதெல்லாம் வர முடியல. பிளான் பண்ணாமல் இருக்கும்போது இங்கே வந்திருக்கோம். கைஸ் வாங்க, இப்போ நம்ம கேசல் மேலே போக போகிறோம். என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, இன்னும் 2 ஃப்ளோர் இருக்கா பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம், இப்போ செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். மேலே போனால் I think ஃபோட்டோஸ்க்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். மெயினாக கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஓ வா, இங்கே பாருங்கள், வியூ நல்லா இருக்குது. இதுதான் கேசலோட டாப் வியூ. இங்கேருந்து பாருங்களேன், கீழே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட் ஸ்டால்ஸும் தெரியுது. நிறைய ஸ்டால்ஸ் இருக்க மாட்டிருக்குங்க. நம்ம அப்புறமா கீழே போய் ஒன் பை ஒன்னாக தாய் ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் ரிவ்யூ பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நம்ம கேசலோட பால்கனிக்கு போக போகிறோம். கேரக்டர் பயந்து பயந்து போகுது ஹைட்டை பார்த்து. வா, வாங்க பாருங்க, ஃப்ளாமிங்கோஸோட அந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த ஸ்பாட்டு. பேங்காக் வந்தால் கன்ஃபார்மாக இந்த இடத்துக்கு வாங்க. நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், மெயினாக கிட்ஸுக்கு. இதுதான் கேசலோட பால்கனிலேருந்து பார்க்கக்கூடிய டாப் வியூ. கைஸ் இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ கீழே வந்துட்டோம். கீழே வந்து சில லான் மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அங்கே பீப்புளெலாம் உட்காந்து ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. காட்டுறேன் பாருங்கள் இப்போ உங்களுக்கு.
நம்ம நிறைய ஷாப்ஸ் இருக்கு இங்கே. ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் கடை எல்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டும் நிறையா.
கைஸ், இது பாருங்கள், தாய்லாந்தில் வந்து இந்த டெசர்ட் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பரோட்டா மாதிரியே தான். அதில் வந்து நிறையா க்ரீம்ஸு ஃப்ளேவர்ஸ் எல்லாம் போட்டு தருவாங்க. அதில் நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ஸோ இதை நாங்கள் ட்ரை பண்ணலான்னு பார்க்குறோம் இப்போது.
வந்து ரொட்டி பைனாப்பிள் ட்ரை பண்ணலாமா இல்லை as usual banana?
Pineapple okay.
புதுசாக ட்ரை பண்ணலாம்.
Pineapple okay. நாங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ரொட்டி வித் பைனாப்பிள் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம்.
மேபி அது மேங்கோ
மேங்கோ, I think mango.
அன்னைக்கு ட்ரை பண்ணிட்டோம்ல.
ஆமாம், ஓகே. பனானா நியூட்ரலாகவே போயிடலாமா?
ரொட்டி பனானா நியூட்டெல்லாம்.
இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து roti with egg banana Nutella இது போகிறோம். எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு பரோட்டா எப்படி வீசுவோமோ அதே மாதிரி வீச்சு பரோட்டா மாதிரி நல்லா வீசி அதை அப்படியே மடிப்பாங்க. மடிச்சுட்டு அதுக்குள்ளே நமக்கு கேட்கக்கூடிய ஸ்டஃப் எல்லாம் வச்சு ஃபைனலாக கொடுத்துருவாங்க. ப்ரொசீஜர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வீச்சு பரோட்டா தாங்க. I think இது வந்து பர்மீஸ் ஃபுட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே நிறைய பக்கம் அதை நான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்ஸ் அதை வீசிட்டாங்களா அதுக்கப்புறம் இங்கே பேனில் வச்சு நம்ம ஊர் தோசைக்கல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து கீ எல்லாம் போட்டு, கீயா பட்டர், அது சாரி பட்டர் போட்டு, பட் இதில் வந்து கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆயில் ப்ளஸ் பட்டர், கொஞ்சம் ஹெவியான ஃபுட் தான் இது. பட் ஓகே, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு சேஞ்சுக்கு வந்து நம்ம சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, அந்த பட்டரில், சாரி பட்டருங்கிற பாருங்கள், அந்த பரோட்டாவில் பனானா, அதுக்கப்புறம் வந்து நியூட்ரலாக இதெல்லாம் ஆட் பண்ணி ஃபைனலாக நம்ம கொடுப்பாங்க.
என்ன அது பண்ணிட்டுனா?
பனானா நியூட்ரலா பார்த்தீங்களா எவ்வளோ பட்டர் போடுறாங்கன்னு. இது நீங்கள் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெவியாயிருங்க.
நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் ஒவ்வொரு டேர்னுக்கும் பட்டர் ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. I think முடிஞ்சதுன்னு நினைக்கிறேங்க. நீ ஃபர்தராக கட் பண்ணி அது மேலே நியூட்ரலெல்லாம் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. நியூட்ரலா யா. இதில் வேறு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வேறு பார்த்துட்டு இருக்காங்க ஒரு மேடம் பக்கத்துலேயே நின்று. பாருங்கள், அடுத்த ப்ராசஸ் போயிடுச்சு. ஸோ அதை வந்து கட் பண்ணுறாங்க பாருங்கள்.
อันนี้เบอร์อะไรเหรอคะ จ่ายตังค์ให้แล้ว
அவ்வளோதாங்க, ரெடி. நம்ம சாப்பிட்லாம். தனியாக வாங்கிக்கோ. ஓகே கைஸ், இங்கே பாருங்கள், ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப ஹாட்டாக இருக்கா? இங்கே ஒரு கேரக்டர் பாருங்கள், அப்படியே சூடாக வாயில் உள்ள போட்டுருச்சு. வெந்துருச்சா? ஸ்லோவா ஸ்லோவா.
ரொம்ப சூடாக இல்லை, எனக்கு ஓகே தான்.
எப்படி இருக்குது டேஸ்ட்? எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்குது. பனானா அப்புறம் நம்ம ஊரில் அந்த பராட்டா இருக்குல்ல, மைதா பராட்டா, அதுக்குள்ளே வந்து பனானாவும் நியூட்டெல்லாம் போட்டால் எப்படி இருக்கும்?
எனக்கு பிடிச்சிருந்தது. As usual.
Actually இந்த ஒன்று வந்து எனக்கு மட்டுமே பத்தாது. இவங்க ரெண்டு பேரும் பங்குக்கு வந்து நின்றுட்டாங்க வேற.
ஆமாங்க, கொஞ்சம் ஹெவியான ஃபுட், ரொம்ப ஹெவியான ஃபுட்டு. நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்னா எனக்கு கிடைக்காது, அம்மா பொண்ணு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதனால் நான் ஒன்றே மட்டும் கொஞ்சம் மூடி சாப்பிட்டுக்கிறேன். இங்க பாருங்கள், அப்படியே நியூட்ரலெல்லாம் மேலே போட்டு செமையாக இருக்குது,
நம்ம இதில் எக்கு வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்னை கேட்டாங்க, நான் வந்து எக்கு வேணான்னு சொல்லிட்டேன். எனக்கு வெறும் பனானாவும் நியூட்டலாவும் போட்டு தான் வாங்கியிருந்தேன்.
சூப்பராக இருக்குங்க. அந்த ஹீட்டில் பனானா அப்படியே மெல்ட் ஆகிருக்கு. மேலே நியூட்ரலாக போட்டதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பட் அகைன் ரொம்ப ஹெவியான ஃபுட்டு தான். கைஸ் இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு தாய் ஃபுட்டு டேஸ்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம். தெரியுதுங்களா? இது வந்து ரொம்ப ஃபேமஸான தாய் ஃபுட். இதுக்கு பேர் வந்து கப்பாவ் காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிக்கன் இருக்கு இல்லையா, கொத்துக்கறி சிக்கன் போட்டு அதில் வந்து இந்த துளசி லீஃப் எல்லாம் போட்டு பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக சோயா சாஸ்லாம் போட்டு பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் ஃபேவரட் ஃபுட்டுங்க. தாய் ஃபுட் வந்து எல்லாமே நாங்கள் சாப்பிட மாட்டோம், சில ஐட்டம் தான் சாப்பிடுவோம். நீங்களும் தாய்லாந்து வந்தீங்கன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். பேர் வந்து கப்பாவ் காய். இப்போ மேடம் சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்பைசி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து நீங்கள் ஸ்பைசின்னு சொன்னால் சூப்பர் ஸ்பைஸியாக பண்ணி தருவாங்க.
நான் ஆக்சுவலி அவங்க என்கிட்ட கேட்கும்போது மீடியம் ஸ்பைஸ் தான் சொன்னேன்.
ஓகே, மீடியம் ஸ்பைசி ஆர்டர் பண்ணனால இது வந்து ஸ்பைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்தால் ஸ்பைசி ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதுக்கெல்லாம் வந்து ஃபிஷ் ஆயில், ஃபிஷ் சாஸ்லாம் போடாதீங்கன்னு சொல்லிடுவோம். வெஜிடபிள் ஆயில் மட்டும் போடுங்கன்னு சொல்லுவோம். ஸோ that நம்ம டேஸ்ட் அது கொஞ்சம் மேட்ச் ஆகும். சில பேர்த்துக்கு இந்த ஃபிஷ் ஸ்மெல்லாம் பிடிச்சதுன்னா நீங்கள் சொல்லிக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஹாய் கைஸ், இங்கே பாருங்கள், இங்கே நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்மூத்திஸ் சேல் பண்ணுறாங்க. வாட்டர்மெலன், மேங்கோ, இங்கே பாருங்கள், ப்ரைஸும் பாருங்கள், 60 பாத்து. ஸோ நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 130 ருபீஸ் இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. நாங்கள் வந்து ஒரு மேங்கோ ஸ்மூத்தி, ஒரு வாட்டர்மெலன் ஸ்மூத்தி ஆர்டர் பண்ணியிருக்கோம். Thank you. இங்கே பாருங்கள், சாரி, வாட்டர்மெலன் ஸ்மூத்தி போயிட்டு இருக்க உள்ள. நல்லா இருக்கா? கைஸ் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கேஃபே ஷாப் மாதிரி இருக்குது. கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு விச்சையை கூட்டு வந்துட்டாங்க, குட்டி விச்சு.